ஏன் அண்ணன் seeman அவர்கள் வந்து பெரியாரை வந்து ரொம்ப தாக்கி பேசுகிறாங்க? தமிழ்நாட்டில் வந்து பெரியார் அவர்கள் குறித்து இப்படி seeman அவர்கள் பேசுகிறது வந்து பாஜகவுக்கு ஆதரவாகவும் ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாகவும் seeman பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை வந்து ஆழமாக வந்து விதைச்சி இங்கே வந்து எல்லாமே பெரியார் தான் பண்ணார், இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் யாருமே தகுதியற்றவங்க, பெரியாரே சொல்லியிருக்காரு, தமிழன் எவனுக்கும் வந்து தலைவராகிறதுக்கு தகுதி இல்லாதனால தான் ஒரு கன்னடன் என்ன தலைவனாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் தலைவர் வந்து ஈவே ராமசாமி அவர்களாம், அது மாதிரி வந்து தமிழ் இனத்தினுடைய தலைவர் வந்து கருணாநிதி அவராம். இப்படி இவனுங்களே தங்களுக்கு தாங்களே வந்து நாங்கள் தான் தமிழர், நான் தான் தமிழர் தலைவர், நான் தான் வந்து தமிழ் இனத்தினுடைய தலைவர்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே ஒரு பட்டத்தை சூட்டி இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய தலையில் வந்து மிளகா அரைச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இதை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அண்ணன் seeman அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது மொத்தமாக வந்து மாறுது. அதற்கு முன்னாடி வரைக்கும் பெரியாரிய கருத்துக்களை பேசினவர், கடவுள் மறுப்பு கொள்கைகளை ஆழமாக பேசினவர், தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்த உடனே அவருடைய நிலைப்பாடு வந்து மொத்தமாக வந்து மாறுது. இங்கே வந்து கருணாநிதி அவர்களை சந்தித்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தமிழர்களுக்கான தலைவர்கள் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய கொள்கைகள் கருத்துக்கள் எல்லாமே தமிழர்களுக்கு எதிராக தான் இருக்குது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அண்ணன் seeman அவர்கள் வந்து வராங்க. அதன் பின்னர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியாரை வந்து நாங்கள் வந்து வழிகாட்டியாக எடுத்துக்கிறோம், தலைவராக வந்து எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் வந்து அவரை வந்து வழிகாட்டியாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்காக போராடி உயிர் விட்ட சுதந்திர போராட்ட வீரர்களையும் அது மாதிரி தமிழ் மொழியை வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை வந்து உயிர் தியாகம் பண்ணவங்க, தீயிக்கு இரையிட்டு தன்னுடைய உயிரை தீயிக்கு இரையிட்டு உயிர் தியாகம் பண்ணவங்க. அது மாதிரி வந்து இலங்கையில் வந்து இனப்படுகொலை நடந்தப்ப தன்னுடைய உயிரை வந்து தீயிக்கு இரையாக்கி அங்கே தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தன்னுடைய உடலையே வந்து தீக்கு இரையாக்கி இந்த தமிழர்கள் வந்து தமிழ் மொழியை காக்க, தமிழ் இனத்தை காக்க, தமிழருடைய வரலாற்றை மீட்கிறதுக்காண்டி தன்னுடைய உயிரையே வந்து கொடையாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களின் உயிர் தியாகத்தை மறைத்து, அது மாதிரி வந்து தமிழ் மொழிக்காக உயிரை நீத்த அந்த ஈகியர்களை மறைத்து, அதுபோல் தன்னுடைய இனம் வந்து அழிகிறதே, செத்தொழிகிறதே, அதை வந்து தடுத்து நிறுத்தணுமேனு சொல்லி இந்த இனத்திற்காக உயிரை விட்டவங்களையும் மொத்தமாக மறைச்சி அப்படியே குழி தோண்டி புதைச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பெரியார் தான் எல்லாம் பண்ணார், பெரியார் இல்லைன்னா நம்ம வந்து சட்டையெல்லாம் போட முடியாது, பெரியார் இல்லைன்னா படிக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா திருவோடு ஏந்தி வந்து பிச்சை தான் எடுக்கணும், பெரியார் இல்லைன்னா பெண்கள்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் சொல்லி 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 பெரியாரை பூரா பில்டப் பண்ணிட்டு என்னென்னா பெரியார் வந்து எதெல்லாம் பண்ணலையோ அதை பூரா வந்து பில்டப் பண்ணிட்டாங்க. அப்போ பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நம்ப வச்சுட்டாங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, வைக்கம் வீரர் பெரியார் அப்படின்னு சொல்லி கேரளாவிலையும் போய் பெரியார் தாங்க எல்லாம் பண்ணார் தமிழ்நாட்டுக்கு. உங்கள் மாநிலத்திலையும் வந்து வைக்கம்லையும் வந்து போராடி அந்த மக்களுக்கு வந்து மக்களுக்காக போராடினார், அங்கே இருக்கக்கூடிய சாதிய தீண்டாமைக்காக போராடினார் அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் வந்து பெரியார் பெரியார்னு பேசுகிறாங்க. சரி, இங்கேருந்து அங்கே போய் டெல்லியில் போய் மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் வந்து பெரியார் பெரியார்னே பேசுகிறாங்க. வட இந்தியாவிலையும் சரி, அதுபோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களையும் சரி, அவங்களுக்குள்ள என்ன எண்ணம் வருது அப்படின்னா, அப்போ தமிழ்நாட்டில் வந்து எந்த தலைவருமே இல்லை போலிங்க, தமிழ்நாட்டில் வந்து பெரியார் மட்டும்தாங்க எல்லாமே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைத்து விட்டாங்க. எப்பயுமே வந்து ஒரு கருத்து இருக்குன்னா அதுக்கான எதிர்கருத்து அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அப்போ தான் ஒரு புதிய கருத்து அப்படிங்கிறது பிறக்கும். அதை தான் அண்ணன் seeman அவர்கள் வந்து இப்போ ஆழமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ எஸ் அண்ணன் seeman அவர்களோடு போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது மிகச் சரியானது. அதாவது பெரியார் அவர்களுடைய இளமை பருவம், அதுக்கப்புறம் அவர் வந்து பொது வாழ்வில் ஈடுபட்டது, அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்லாம் எடுத்து பார்த்தோம்னா, பெரியார் வந்து என்னென்ன பண்ணார் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா என்ன இருக்குது அப்படின்னா, பெரியார் அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து சாமி சிதம்பரனார் அவர்கள் வந்து எழுதி அதை வந்து பெரியார்கிட்ட கொடுத்து அதை வந்து திருத்தம் செஞ்சு அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி பார்த்து இந்த புத்தகம் வந்து வெளியிடப்பட்டது. அதில் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீக்கியிருக்கலாம், தேவையில்லாத அதாவது எதை வேணாலும் சேர்த்துருக்கலாம், நீக்கியிருக்கலாம். ஆனால் பெரியார் அவர்களே பார்த்து இது என்னுடைய வரலாறு தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்ட விஷயம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐம்பத்தொம்போதாவது பக்கத்தில் இந்த லைனை மட்டும் பாருங்கள். ஈவேராவுக்கு வயது பத்தொம்போது ஆயிற்று, நல்ல காலை பருவம், விலைமாதர் இல்லங்களில் நாட்டஞ்செலுத்தி மைனர் விளையாட்டு விளையாடத் தொடங்கிவிட்டார். அப்போ அவர் வந்து பத்தொம்போது வயசில் வந்து நாட்டு மக்களுக்காக வந்து அவர் வந்து போராடி சிறைக்கு போகலை. அது மாதிரி வந்து சுதந்திரத்துக்காண்டி போராடி அவர் வந்து சுதந்திரத்துக்காண்டி போராடி வெள்ளையர்கள்கிட்ட அடிபட்டு இழுபட்டு மிதிப்பட்டு இப்படியெல்லாம் வந்து பத்தொம்போது வயசில் அவர் ஒன்றும் இது பண்ணலை, எதுவுமே வந்து பிடுங்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. பத்தொம்போது வயசில் போய் விலைமாதர் வீடுகளில் போய் உல்லாசமாக இருந்திருக்காரு பெரியார். அதுதான் அந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உல்லாசமாக இருந்த அவரை வந்து தமிழ்நாட்டில் வந்து கட்டமைக்க வேண்டிய தேவை ஏன் வருது? அப்போ அந்த பத்தொம்போது வயசில் தமிழ்நாட்டில் எத்தனையோ தமிழர்கள் வந்து தங்களுடைய உயிரை வந்து சுதந்திரத்திற்காக கொடையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் பெரியார் வந்து அப்படி இல்லை, இவர் வந்து மைனர் விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு உல்லாசமாக தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இதை பாருங்கள். ராமசாமியார் பொது வாழ்வில் தலையிடுவதற்கு முன் பெரிய மைனராய் விளங்கினார். அவர் மைனர் விளையாட்டின் வினோதங்களை பற்றி இன்றும் அவர் தோழர்கள் வேடிக்கையாக கூறுவார்கள். சில சமயங்களில் அவரும் கூறுவார். அந்நாளில் ஈவேரா பெரும்பாலும் விலைமாதர் இல்லங்களிலே புகுந்து புறப்படுவார். இதற்கேற்ற கூட்டாளிகள் பலர். நிலாக்காலங்களில், அதாவது இரவு நேரங்களில் ராமசாமியும் அவர் கூட்டாளிகளும் விலைமாதர் கூட்டத்துடன் காவிரியாற்று மணலுக்கு செல்வார்கள். இரவு முழுவதும் ஆற்று மணலில் கூத்தடித்து விட்டு, அதாவது அங்கே போய் பெண்களோடு சேர்ந்து விலைமாதர்களோடு கூத்தடித்து விட்டு விடியற் காலத்தில் தான் வீட்டிற்கு திரும்புவார்கள். இக்கூட்டத்திற்கு ஈவேராவின் வீட்டிலிருந்து தான் சாப்பாடு வந்து கொண்டு போகணுமா.
அப்போ சாப்பாடு கொண்டு போகும் செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது. ஈவேரா இச்சமயம் நாகம்மையாரின் உதவியை நாடுவார். அம்மையாரும் வீட்டார் அறியாமல் கணவன் கணவன் விரும்பும் உணவுகளை ஆக்கி விடுவார். அவ்வுணவுகள் வந்து வீட்டு புறக்கடை வழியாக வண்டி ஏறி காவிரிக்கு போய்விடும். அப்போ தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்காக போராடியவர், பெண்களை வந்து படிக்க வச்சவர், பெண்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர், சமையல் கட்டுக்குள்ளே முடங்கி கூடக்கூடாது அப்படின்னு சொன்னவர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் என்ன வேலை பார்த்துருக்காருன்னு பாருங்கள். தன்னுடைய மனைவியை சமையலறையில் வந்து சமைக்க வச்சு இவர் போய் காவிரி ஆற்று மணலில் போய் விலைமாதர்களோட உல்லாசமாக இருந்துக்கிட்டு வீட்டில் மனைவியை வந்து அடுப்பாங்கரைக்குள்ளே, அதாவது சமையலறைக்குள்ளே உட்காந்து சமையல் பண்ணி அந்த சமையலை வந்து கொண்டு போய் அவர் விலைமாதர்களோட அந்த ஆற்றங்கரையில், காவிரி ஆற்றங்கரையில் படுத்து கிடக்கிறதுக்கு இவங்க அம் இவங்க மனைவி வந்து சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் கொடுக்கணுமா. அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய பெண் அடிமைத்தனம். அப்போ பெரியார் வந்து எப்படி இருந்திருக்காரு அப்படின்னு பாருங்கள். அப்போ இவர் வந்து பெண் உரிமையும் காப்பாற்றலை, பெண்களை வந்து சமையக்கட்டிலேருந்து வெளியில் வாங்கணும்னு சொல்லலை. அவருடைய கொள்கை எல்லாமே அவரோட சந்தோஷம் மட்டும்தான் இருந்திருக்கே தவிர பெண்களை பற்றின சிந்தனை அப்படிங்கிறது அவருக்கு சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது தான் இதில் வந்து தெளிவாக வந்து தெரியுது. நீங்களே வந்து என்னென்னா ஆணாதிக்க மனநிலையில தான் நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சும்மா வாயிட்ட பேசுறது மட்டும் அப்படி பேசிக்கிறது. ஏன்னா பெண்களினுடைய கர்ப்பப்பையை எடுத்து விடுங்கள், அவங்க வந்து பெண்களுக்கு வந்து சுதந்திரம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படியெல்லாம் சொல்லி பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. எந்த யாராவது வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் கர்ப்பப்பையை எடுத்து வெளியில் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு பெண்களை வந்து சொல்கிறாங்கன்னா அது வந்து எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பெண்கள் வந்து ஏன்னா பெண்கள் வந்து கர்ப்பப்பையை வந்து யாரும் எடுத்து போடுறதுக்கு விரும்புவாங்களா? இப்போல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவமனை மருத்துவமனையாக போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு செலவழிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து குழந்தை இல்லையேன்னு இருக்காங்க. அந்த ஆள் அந்த காலத்தில் வந்து எங்கள் பெண்கள்லாம் படிக்காமல் இருக்காங்க, இப்போ ஆண்கள்லாம் வந்து பெண்களை வந்து அடிமையாக்கி வீட்டுக்குள்ளே சமையலறைக்குள்ளே வச்சுருக்காங்க. அதனால் வந்து பெண்கள்லாம் கருப்பையை வந்து எடுத்து போட்டுட்டு அவங்களுக்கு குழந்தை பெற்று கொடுக்காம நீங்கள் வந்து படித்து நீங்கள் சந்திரனுக்கு போங்க, ராக்கெட் ஓட்டுங்க, விமானம் ஓட்டுங்க, இப்படிலாம் சொல்லி பெரியார் வந்து சொன்னாருங்க அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய உருட்டு அப்படிங்கிறத பாருங்கள். பெண்கள் வந்து தாலி கட்டிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பெண்கள் வந்து தாலி கட்டிடக்கூடாது, கருப்பையை எடுத்துடணும். அது மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி கட்டிய கணவரோடு தான் வாழணும்னு அவசியம் இல்லை, விரும்பியவர்களோடு நீங்கள் வந்து வாழலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்லி பெண்ணுரிமையை வந்து அப்படியே நட்டுக்க நிலைநாட்டியிருக்காரு. இதை வந்து பெரியார் வந்து செய்வாரா? எந்த ஒரு ஆணும் இதை வந்து விரும்ப மாட்டான். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒருத்தரை பிடிக்கலை, திருமணமானதுக்கு பின்னர் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா மனமுறிவாகி அவங்க வந்து வேறு திருமணம் வந்து பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் தாலி போடக்கூடாது, உங்கள் கர்ப்பப்பையை எடுத்துடணும், விரும்பிய ஆணோட வாழலாம், இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு பேர் பெண்ணுரிமையா? பெண்களே வந்து உங்களை வந்து காரி துப்புவாங்க. அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து பேசியிருக்கிறீங்க.